இந்த வீடியோவில் கொடுக்கப்படும் அனைத்து தகவல்களும் பொழுதுபோக்கிற்கு மட்டுமே. இந்த கணிப்புகள் அனைத்தும் கேரள மாநிலத்திற்கு மட்டுமே பொருந்தும். இதில் பெட்டிங் சூதாட்டம் எதுவும் இல்லை. இந்த விளையாட்டில் பணம் இழக்கும் அபாயம் உள்ளதால் கவனமாக இருக்கவும். இந்த சேனல் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எந்த ஒரு நபரையும் தள்ளவில்லை. மேலும் நீங்கள் பணம் இழக்கும் பட்சத்தில் இந்த சேனல் பொறுப்பாகாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது கேரளா கெஸிங் மாஸ்டர் சேனலில் திரும்ப உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி அறுபதில் எயிட் ஃபோர் எயிட் ஜீரோ அப்படி சொல்லிட்டு ரிசல்ட்டு நம்ம வந்து நேற்று கொடுத்த நேற்று வந்து ரிசல்ட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து eight four eight zero eight four eight ஜீரோக்கு நம்ம வந்து ஹைலைட்டடாக நம்ம நேற்று வந்து ஒரு வேளை டபுள்ஸ் வருமோ அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கெடுத்தோம். அதாவது எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி கணக்கெடுத்தோம். அதே மாதிரி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றும் கணக்கெடுத்தோம், எழுநூற்றி நாற்பத்தி மூணும் கணக்கெடுத்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி நாலும் கணக்கெடுத்தோம். ஆனால் வந்து நம்மளுக்கு ஏ போர்டில் நேற்று மூணு வரும் அப்படிங்கிற மாதிரி மூணு ஏழு நான் சான்ஸ் பண்ண மூணு அல்லது ஏழு வரும்னு நினச்சேன். ஆனால் நாலு. பி போர்டில் அஞ்சு அல்லது நாலு நான் கணக்கு எடுத்தேன். ஆனால் எட்டு. சி போர்டில் ஒன்று அல்லது மூணு வரும்னு பார்த்தா ஜீரோ அப்படிங்கிற மாதிரி வந்திருக்குது. ஓகேவா? இருந்தாலும் ரெண்டரை மணிக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் கொடுத்த கெஸிங்கில் வந்து ஏபி நாற்பத்தெட்டு பாஸ் ஆகிருக்கு, ஆல் போர்டு எட்டு பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஆல் போர்டு நம்ம கொடுத்ததில் நேற்று பார்த்திங்கன்னா நாலும் எட்டும் பாஸ் ஆகிருக்கு. இதுதான் நேற்று நான் கொடுத்த கணக்கு. ஓகே, இப்போ இன்றைக்கி என்ன மாதிரி கணக்கில் வரப்போகிறோம் அப்படிங்கிறத கணக்கெடுத்து பார்த்தால் இன்றைக்கி ஒரு வேளை அதிகபட்சமாக இன்றைக்கி வாய்ப்புகள் என்னென்னா எட்டு எட்டு ஒன்று எட்டு எட்டு அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு பி போர்டில் ரெண்டு நாளாகவே அந்த சேம் நம்பரே இறங்கியிருக்கு. சரி, அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து four eight zero four eight ஜீரோக்கு வந்து காருண்யாவுக்கு NIRMAL அப்படிங்கும்போது ஒரு வேளை அந்த பெண்டிங் சார்ட் வச்சு பார்த்தா ஒரு வேளை இன்றைக்கி ஸ்ட்ராங்கான போர்டு ஃபஸ்ட்டு என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி அது சரியாக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு போர்டு என்ன, அப்படி எப்படி என்ன மாதிரி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நான் எடுத்து கொடுத்துட்றேன். நீங்கள் பாருங்கள், உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டு வந்து ஒன்றுக்கு ஆறு, ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு நாலு, ஒன்றுக்கு ஆறு, ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு அப்படிங்கும்போது ஒரு வேளை எனக்கு இன்றைக்கி ஏ போர்டில் வந்து ஒரு வேளை இன்றைக்கி ஜீரோ வருமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கெஸிங்கில் இருக்கான்றது பாருங்கள். ஏ போர்டில் இன்றைக்கி வந்து ஜீரோ வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு ஒன்று, ஒன்றுக்கு எட்டு, எட்டுக்கு எட்டு, ஆறுக்கு ஒன்று, ஒன்றுக்கு எட்டு, எட்டுக்கு எட்டு அப்படிங்கிற போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா பி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, ஜீரோ, எட்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஜீரோ அப்படிங்கும்போது ஜீரோவுக்கு ஒரு வேளை அவன் மூணாக வரலாம். மூணு என்றைக்கும் விட முடியாது, ஏன்னா மூணுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது, முடி விட முடியாத சுச்சுவேஷன் தான் இருக்குது. அதனால் ஜீரோ ஐம்பத்தி மூணு அப்படி சொல்லிட்டு ஒரு செட்டு உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் மூணு. இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாகவே கொடுத்துருக்கேன். இதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காரண்யா ப்ளஸுக்கு NIRMAL அப்படிங்கும்போது போன வருஷத்து சாட்டப்படி எனக்கு வந்து போன வருஷம் கெஸ்ஸிங் அதில் படி எனக்கு எப்படி எடுத்து, ஏன்னா நாலுலேருந்து நம்ம போன வருஷம் சாட்டை ஓரளவுக்கு ஒரு கிளான்ஸ் எடுத்து பார்த்தா தான் ஓரளவுக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால் ஃபோர் எயிட் ஜீரோ போன மாதத்தில் போன வருஷத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட் ஜீரோவுக்கு போன வருஷம் சார்ட்டில் வந்து மந்த்லி சார்ட்டில் கணக்கெடுக்க போது ஒரு சில நாள் மேட்ச் ஆகுது, ஒரு சில நாள் மிஸ் ஆகுது, இப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது ஃபோர் எயிட் ஜீரோ மூணு, ஏன்னா ரெண்டுக்கு ரெண்டு இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஜி ரெண்டு ரெண்டு ஜீரோ அப்படின்னு இறங்கிடுச்சு. அப்படின்னா திருப்பி ரெண்டுக்கு பதிலாக மூணு அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். ரெண்டு வந்து கணக்கில் இருக்குது, ஆனால் போர்டில் ஏற்கனவே வந்ததில். அப்படிங்கும்போது நம்மளுக்கு திரும்பி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படி ரெண்டுக்கு பதிலாக மூணு அப்படி சொல்லிட்டு வரலாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வேளை நாலுக்கு ஒன்பது, நாலுக்கு ஒன்பது, எட்டுக்கு மூணு, ஒரு வேளை அந்த ஜீரோவுக்கு வந்து ஜீரோவே ஒரு வேளை இறங்கினாலும் எனக்கு தெரிஞ்சு நைன் த்ரீ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டு கணக்கில் வச்சுங்க. அதாவது நாலுக்கு ஒரு வேளை இவன் பவரை டேரெக்டாக வந்து பவரில் எடுத்தான்னா நாலுக்கு வந்து ஒன்பது பவர் எடுத்து எட்டுக்கு வந்து ஒரு வேளை மூணு பவர் எடுத்து ஜீரோக்கு ஜீரோவே இறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஃபோர் எயிட் ஜீரோ அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து நான் எடுத்திருக்கிறது zero five three nine three zero எடுத்திருக்கேன். ஃபோர் எயிட் ஜீரோ அப்படிங்கும்போது இந்த இடத்துல டேரெக்டாகவே இருக்குது. இதுவும் ஒரு வேளை உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் எடுத்தாலே எடுத்துங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோர் எயிட் ஜீரோவுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ் நைன் இருக்குது. ஓகேவா? சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் இருக்குது, செவன் சிக்ஸ் நைன் இருக்குது. இது ரெண்டையும் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்துங்க. ஓகேவா? ஏன்னா இது அந்த பேட்டர்ன்லாம் அங்கே இருக்குது, அதனால உங்களுக்கு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரி, இப்போ இதுக்கு அடுத்தபடியாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் நான் கொடுத்துருக்கிறதுல ஏபிசியில் நான் வந்து கொடுத்துருக்கிறது ஜீரோ ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது, இது ரெண்டும் நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? சரி, இதுக்கு அடுத்தபடியாக ஃபோர் எயிட் ஜீரோ அப்படிங்கும்போது நான் வந்து இந்த காருண்யா ப்ளஸ்ஸுக்கு NIRMAL அப்படின்னு பர்டிகுலராக ஒரு சில நாள் அப்படியே மேட்ச் ஆகும். அதனால தான் நான் அதை பார்க்குறேன். அதில் எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கோ அதை நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டேன். ஃபோர் எயிட் ஜீரோ அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து காருண்யா ப்ளஸ் ஜீரோ அப்படிங்கும்போது இவன் வந்து ரெண்டு நான் மூணுக்கும் ஜீரோவுக்கும் திருப்பி வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி எனக்கு ஜீ ஏன்னா ஜீரோ ஒன்ஸ் வந்துருச்சுன்னா அப்படியே ஜீரோ மாறி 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 போர்டில் வந்துட்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஃபோர் எயிட் ஜீரோ அப்படின்னா நம்மளுக்கு ஃபோர் எயிட் ஜீரோக்கு எப்படி க கணக்கில் வருது? போன வருஷத்தில் பார்த்திங்கன்னா ஃபோர் எயிட் ஜீரோன்னு டேரெக்டாக இல்லை. ஏன்னா ஒரு ஒரு சில நாள் இதில் இந்த மாதிரி கணிப்பும் நம்மளுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும். அதனால தான் நான் அதை பார்த்தேன். நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேணாம். Four eight zero four eight zero அப்படின்னா ஒரு வேளை இதில் பார்த்தீங்கன்னா செவன் த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டு உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. செவன் த்ரீ ஃபோர். ஏன்னா நேற்று நம்ம கொடுத்த அதே நம்பர் இன்றைக்கி வந்து நான் அது வந்து ஃபாலோஅப் நம்பராக நான் வச்சுருக்கேன். ஏன் அந்த செவன் த்ரீ ஃபோர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் அந்த செவன் த்ரீ ஃபோர் அப்படின்னா நாலுக்கு ஏழு, எட்டுக்கு மூணு, ஜீரோவுக்கு நாலு. ஏன்னா நேற்று வந்து அது உட்காரல. நேற்று எழுநூற்றி முப்பத்தேழு நம்ம கொடுத்துருந்தோம். ஒருவேளை இன்றைக்கி வருமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் தோணுது. எழுநூற்றி முப்பத்தி நாலு உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சார்ட்டு படி பார்த்தோம்னா இது வந்து NIRMAL நிர்மலோட கம்ப்ளீட் சார்ட். இது நிர்மலோட கம்ப்ளீட் சார்ட்டு இந்த போன பிப்ரவரியிலேருந்து. அப்படிங்கும்போது இவன் லாஸ்ட்டாக அடிச்சிருக்கிறது என்னென்னா நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டூ ஒன் த்ரீ செவன் அடிச்சிருக்கான். டூ ஒன் த்ரீ செவன் கடைசியாக அடித்தது. சரிங்களா? இந்த ஒரு ஒரு கம்பெனிக்கும் அவனுடைய பேட்டர்னில் கடைசியாக என்ன பேட்டர்ன் அடித்தானோ அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங் எடுத்தாலும் ஓரளவுக்கு கெஸ்ஸிங் உட்காரும். அப்படி இவனுடைய சார்ட்டிலேயே ப பார்த்து ஒன் த்ரீ செவன் அப்படிங்கும்போது நம்மளுக்கு என்ன வருது அப்படி கெஸ்ஸிங்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவனோட சார்ட் படியை பார்ப்போமே. இவனோட சார்ட் படி பார்த்தால் நம்மளுக்கு வந்து இதில் என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல முப்பத்தி ஆறு இருக்குது. அப்படிங்கும்போது நம்மளுக்கு முப்பத்தி ஏழு இவன் லாஸ்ட்டாக அடித்தது அப்படிங்கும்போது ஜீரோ ஒன்பது ஒரு கணக்கு எடுத்துக்கிறேன். ஒன் த்ரீ செவனு. அப்போ வந்து இவன் ஏபி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல ஏபியில் ஸோ இதுபடி நம்ம கெஸ்ஸிங்கில் இந்த ஒன் த்ரீ செவனுக்குன்னு மேட்ச் ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்த கணக்கில் நம்மளுக்கு வந்து ஒன் த்ரீ செவன் அப்படிங்கும்போது இங்கே டூ செவன் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ஒன் ஃபைவ் ஃபைவ் ஒன் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருது. அதே மாதிரி ஒன் த்ரீ செவன் அப்படிங்கும்போது நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மேலே த்ரீ செவனுக்கு five one one five five one அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து கணக்கு வருது. ஓகேவா? One five five one. So இதுலேருந்து நம்ம ஓரளவுக்கு முக்கியமான நம்பர் எடுத்திருக்கோம். அதாவது நான் ரெண்டு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்றத பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த சார்ட்டு படி நம்மளுக்கு எப்படி கெஸ்ஸிங் வந்திருக்கு, அதே மாதிரி நிர்மலோட ரிசல்ட்டு படி கடைசியில் அடித்த ரிசல்ட்டை வச்சு எப்படி நம்மளுக்கு வந்திருக்கு, இதெல்லாம் ஆராய்ஞ்சி எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு நாலு செட்டு அப்படின்றத எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதுபடி நான் ஃபைனலாக கொடுக்க போகிறது என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இதில் நம்மளுக்கு வந்து ஏபிசியில் நான் ஃபைனலாக வந்து ஜீரோ ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது எழுநூற்றி முப்பத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தி நாலு அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. இதை தான் நான் கொடுக்குறது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேவா? நான் திரும்ப சொல்கிறேன், நிறைய செட்டு நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா இவன் ஒரு நாள் வந்து மிஷின் நம்பர் வச்சும், ஒரு நாள் வந்து ரிசல்ட் நம்பர் வச்சும், இல்லை ஒரு நாள் அந்த கம்பெனியோட ரிசல்ட்டை வச்சுமே பேட்டர்ன் மாறி மாறி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன தான் நம்ம பெண்டிங் சார்ட்டை பார்த்து டெய்லியும் கெஸ்ஸிங் எடுத்தாலுமே ஒரு சில நாள் மாறி மாறி தான் ரிசல்ட் வருது. ஓகேவா? ஒரு நாள் வந்து நான் நான் நேற்று எடுத்தது வந்து ஜஸ்ட்டு நான் பவரில் இந்த பக்கம் எடுத்தால் அவன் இந்த பக்கம் எடுக்கிறான். இந்த மாதிரி தான் மாறி மாறி தான் வந்துகிட்டு இருக்கும். இதுதான் நான் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. சரி, இதுக்கு அடுத்தபடியாக நம்ம கொடுக்குறதுல ஏபிஏசிபிசியில் என்ன கெஸ்ஸிங்கில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா, ஏபிஏசிபிசியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு அறுபத்தி ஆறு ஜீரோ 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 முப்பத்தி மூணு. இவ்வளோ தான் நான் ஏபிஏசிபிசியில் கொடுக்குறது. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி ஜீரோவுக்கும் மூணுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. அனைவரும் வெற்றி பெற நம்மளோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வெற்றி தோல்வி சகஜம் தான் நண்பா. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி கெஸிங்கில் இருக்குது. அது அந்த மிஷின் சுற்றுறது படி தான் நம்ம முடிவுகளும் இருக்குது. அதுக்குரிய முயற்சிகள் இருக்குது. ஒரு சில நாள் வெற்றியும் இருக்குது, ஒரு சில நாள் தோல்வியும் இருக்குது. இது சகஜமான ஒன்றே. அதை எல்லா நாளும் வெற்றி பெற்றுவோம் பெற்றுவிடுவோம் அப்படின்றதும் மனித மனிதனின் மூளைக்கு அப்பாற்பட்டது. அந்த மிஷின் அது சுற்றுறது பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. அனைவரும் வெற்றி பெற நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எல்லாரும் வெற்றி பெறணுங்கிற ஒரு குறிக்கோளோட தான் இவ்வளோ கணிப்புகளும் இவ்வளோ கஷ்டங்களும் போயிட்டுருக்கு. இருந்தாலும் ஒரு சில நாள் வெற்றிகளும் ஒரு சில நாள் அது மிஸ் ஆகி போயிடுது. இதுதான் நிதர்சனமான உண்மைன்னு சொல்லிட்டு அனைவரும் வெற்றி பெற நம்மளோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் கொடுத்து தான் இருக்கும். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் மட்டும் அஸ் யூஷுவல் இரநூத்தம்பது ரூபா நீங்கள் பே பண்ணுங்கள். அதுக்கு உரிய கெஸ்ஸிங் நம்ம கொடுப்போம். வெற்றி வரலன்னா அதுக்கு அடுத்த நாள் நம்ம ஃப்ரீ கெஸ்ஸிங் கொடுத்துருவோம். இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம், வெற்றி மிஸ் ஆகிடுச்சுன்னா நாளைக்கு அந்த கெஸ்ஸிங் நாளைக்கு நம்ம கொடுப்போம் கண்டிப்பாக. ஓகேங்களா? திரும்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.